வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து 2029 நம்ம இப்படி தான் இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நினச்சி வச்சிருக்காரு. ஸோ that என்னென்ன விஷயங்கள்லாம் அவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறாரு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ முத்துக்குமரன் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் வந்து 2029 இப்படி இருப்பாங்களா, எப்படி இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லினே வந்து கேட்குறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீ நல்ல ஆக்ட்ரஸாக இருப்ப அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. லைக் உனக்கு வாய்ப்பும் அண்ட் then மற்ற விஷயங்கள்லாம் கைகூடி வரும், அது உன் கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து சொல்லியிருப்பார். ஸோ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போனால் எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்றத அவர் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக யோசிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜாக்லின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஆக்ட்ரஸாக நீங்கள் வருவீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீ ஒரு சிறந்த வில்லியாக இருப்ப அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ that அவங்க வந்து லைக் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா லைக் போல்டாகவும் இதுவாகவும் பேசுகிறனால அவங்க வந்து ஒரு வில்லியாக இருப்பாங்க ஒரு படத்தில் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து கெஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் விஜய் விஷால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹீரோவாக ஒரு படத்தில் இருப்பார். இப்போ எப்படி பிரதீப் ரங்கநாதன் இருக்காரோ அந்த அளவுக்கு வந்து இவருக்கு மார்க்கெட் இருக்கும் 5 வருஷம் கழிச்சு அப்படின்ற மாதிரி விஷாலை வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி விஷாலோட மூவி வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ ஹீரோயின் அந்த மாதிரி சப்ஜெக்ட் இல்லாமல் வேற ஒரு ஜேர்னலில் இருக்கும். ஸோ 5 வருஷத்தில் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியே வந்து மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அப்போது லைக் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ஏன் இதை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து விஷால் வந்து ஹீரோவாக இருப்பார் அப்படின்ற பட்சத்தில் வில்லி யாருன்னு வந்து ஜாக்லினா யாரோ கேட்பாங்க. அப்போ வந்து மஞ்சரி தான் வந்து வில்லி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே முத்துக்குமரன் நீ அப்படின்னு நான் தான் வில்லன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. படம் ஃப்ளாப் அப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை இல்லை நான் பண்ண ப்ரொடியூசர் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி ஃபன்னாக நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஜாக்லின் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து மக்கள் பார்த்துட்டு இருந்தாங்களா, இவங்க என்ன தான் பேசிகிட்டு இருக்காங்க உள்ளே உட்காந்துட்டு ஹீரோன்றானுங்க ஹீரோயின்றானுங்க வில்லின்றானுங்க அப்படின்ற மாதிரி நினைக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மஞ்சரி வந்து ஓ அப்போ உனக்கு ஆசை அப்படி இல்லையா, ஓகே மக்களே இவளை வந்து ஜாக்லினை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹீரோயின்லாம் ஆக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இல்லை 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 அப்படி சொல்லலை அப்படின்ற மாதிரி ஃபன்னாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ பேசிக்காக லைக் ஒரு நல்ல நடிகனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் ஆசைப்படுவாங்க வெளியே வந்ததுக்கப்புறம். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா 4 பேரும் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜாக்லினுக்கும் சரி விஜய் விஷாலுக்கும் சரி லைக் ஒரு பெரிய கனவு இருக்குது அப்படின்னே சொல்லலாம், இண்டஸ்ட்ரியில் ஜொலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முத்துக்குமரன் அண்ட் then மஞ்சரிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க இப்போ தான் வந்து அடிக்கெடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க ஆல்ரெடி சீரியல்ஸ் அண்ட் then ஆங்கராக வந்து நடிச்சிருக்காங்க. பட் இவங்க 2 பேருக்கும் வந்து ஒரு பெரிய கனவு இருக்கிறது இது மூலமாக நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ இவங்க 2029 எந்த ஃபீல்டில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கெஸ்டிங்ஸ் என்னன்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys.